சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் சித்ராவுக்கு கல்யாணம்னு தெரிஞ்சதும் பிரின்சிபால் மேம் வீட்டுக்கே வந்து கிருபா கிட்ட பேச வந்திருக்காங்க. கிருபா பிரின்சிபாலை பார்த்ததும் அவங்க சொன்னதை கேட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புகிறாங்க. நீ டீச்சராக வேணா இருக்கலாம், மற்ற பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடு, எனக்கு நீ பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கு அந்த தகுதியும் கிடையாதுன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ பிரின்சிபால் மேடம் சுகுணா கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க சுகுணா, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது மட்டும் நம்ம கடமை கிடையாது, அவங்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் எடுத்து சொல்லணும் தரணும், அவங்களுக்குன்னு ஒரு தனி தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்தி அவங்கள ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றதும் பெற்றவங்களோட கடமை தான். ஆனால் நீங்கள் படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு அவளை ஒரு பாலுங்குழியில் தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் சொல்லி பிரயோஜனம் இல்லை, பட்டா தான் நீங்கள் எல்லாம் திருந்துவீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இதனால் பாதிக்கப்படுறது அந்த சித்ரா தான். பாவம் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு நீங்கள் தான் நல்லதும் கெட்டதும் எடுத்து சொல்லணும். ஆனால் நீங்களே இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ இது தப்பாக தெரியுது. சரி, உங்கள் பொண்ணு உங்கள் முடிவு இது, நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தீபா கார்த்திக்காக ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தியை கண்டதும் பொறிஞ்சு தள்ளுறாங்க. ஏ கார்த்தி, என்ன நினச்சிட்டு இருக்கேன்? நான் வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு தெரியுமா? டாக்டர் என்கிட்ட என்ன கேட்டாங்க தெரியுமா? என்ன நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் கூட வரலையான்னு கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்லட்டும் சொல்லு? தீபா, உனக்கிட்ட எங்கள் அம்மாவை பற்றி நல்லா தெரியுமல்ல, எங்கள் அம்மா கிட்ட பொய் பேசி தப்பிச்சு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் தீபாங்கிறாங்க. எது, நீ பொய் சொல்லிட்டு தப்பிச்சு வர்றதுக்கு நீ இவ்வளோ பாடுபட்டியா? டேய், உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு உண்மையை மறைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், உனக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா? நீ என்னடானா உங்கள் அம்மா கிட்ட பொய் சொல்லி தப்பிச்சு வர்றதுக்கு பெரும் பாடுபட்டுட்டேன், கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையில இருக்கேன், உனக்கு அதை பற்றி ஏதாவது கவலை இருக்கா, உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க தீபா. ஏண்டா உங்கள் அம்மா உன் முன்னாடி தானே என்கிட்ட பத்து லட்சம் ரூபா பணம் கேட்டாங்க, அந்த பத்து லட்சத்தை பெறறதுக்கு நான் என்னெல்லாம் பாடுபட்டுட்டு இருக்கேன். ஏண்டா நீ உங்கள் அம்மா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, பணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் தீபாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு பண்ணிக்குவேன்னு நீ சொல்ல வேண்டியதானே, ஏன்டா சொல்லலை அப்படின்னு அதட்டுறாங்க. அங்கே நர்ஸ் வராங்க. என்னம்மா என்ன சத்தங்க, இங்கே சண்டை போடக்கூடாது, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் வெளியில் போய் பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. அப்படியா, சரி சத்தம் இல்லாமல் பேசுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. தீபா நீ என்னை புரிஞ்சுக்கோ, நான் என்ன உன்னை விட்டுட்டா போயிட்டேன், எப்பவும் நான் உன் கூட தான் தீபா இருப்பேன்னு கார்த்தியா அப்படியே நான் சுக்கா பேசிட்டு இருக்காங்க.
கார்த்தி,
நீ பேசுறத நான் நம்புறேன், உன்னோட சூழ்நிலை என்னங்கிறது எனக்கும் புரியுது, ஆனால் என்னோட சூழ்நிலையும் நீ புரிஞ்சுக்கணுமில்ல, உன்னோட குழந்தை என் வயிற்றுல வளருதுடா, நீ தான் என்னோட உயிர், நீ தான் என்னோட வாழ்க்கை, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது தெரியுமா? எங்கள் அப்பாவையோ இந்துவையோ நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை. இனிமேல் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு நானே முயற்சி பண்ணி பார்க்குறேன். பணம் பத்து லட்சம் ரூபா பெரட்டினா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேர்த்தோட கல்யாணமும் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த பத்து லட்சத்தை பெறட்டுறதுக்கு நானே முயற்சி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி தீபா நீ ஏற்பாடு பண்ணு, ஆனால் நீ இப்போ என் கண்ணு முன்னாடி அழுகாதேன்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க கார்த்தி. தீபாவும் கார்த்தியை நம்பிட்டு அவங்க தோள் மேலே சாஞ்சு ஆறுதலாக இருக்காங்க.
வீட்டில் சுகுணா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் வந்துடுறாரு. யார் ஃபோன்லேன்னு கேட்கும்போது கேஸ் ஆஃபீஸ்லேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி பொய் சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, முதல்ல போய் டீ கொண்டு வாங்குறாங்க. அப்போ ஜெயந்தி பயந்துக்கிட்டே போகிறாங்க. ஐயோ திரும்பவும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டா என்ன செய்யறதுன்னு பயந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க ஜெயந்தி.
பயந்து
திவாகர் யோசிக்கிறாரு, இவ யார்கிட்ட பேசியிருப்பா, நம்ம அந்த நம்பருக்கு திருப்பி கூப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி அந்த நம்பருக்கு திருப்பி கூப்பிடுறாங்க. ஜெயந்தியோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் திவாகர் கண்ணில் சரியான கோவ வெறியோடு பார்க்குறாரு. ஜெயந்தி காப்பி எடுத்துட்டு வராங்க. திவாகர் யார் அந்த அசோக்குன்னு கேட்குறாங்க. அவரா பவானியோட அண்ணன்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா, என்கிட்ட ஏதோ கேஸ் கனெக்ஷன்னு சொன்னேன். அவன் என்னடானா ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான், ஃப்ரெண்டுக்கிட்ட தெரியாத கனெக்ஷனா, இதுதான் உன்னோட கேஸ் கனெக்ஷனான்னு சொல்லிட்டு ஸ்கேலை எடுத்துக்கிட்டு வந்து சின்ன பிள்ளைய மிரட்டுற மாதிரி மிரட்டி ஸ்கேலால் முட்டியில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சின்ன
ஐயோ வலிக்கும் வலிக்கும்னு சொல்லி துடிக்கிறாங்க ஜெயந்தி. இதையெல்லாம் இந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ பாவம், இந்த அக்கா இப்படி மோசமாக மாட்டிக்கிட்டாங்களே, இவர் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத அரக்கனாச்சே, இவர்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறதுன்னு நினைச்சு இந்து ஓடி வந்ததும் போது நிறுத்துங்க, ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏதோ நலம் விசாரிச்சிருக்காங்க, இது ஒரு பெரிய குத்தமா? இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் பொம்பளைங்களா அடிக்கிறது கொடுமைப்படுத்துறது வேலையா போச்சான்னு கேட்குறாங்க இந்து. இங்கே பாருடி, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கிற பிரச்சனை, இதில் யாரும் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது, நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, அதை நீ ஞாபகத்தில் வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க திவாகர். ஓஹோ நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் காரணமா? என்கிட்ட நீங்கள் பணத்தை வாங்கியிருக்கீங்க, என்னோட பணத்தை நீங்கள் கொடுக்கறதா சொல்லி என்னை இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆனால் இது இப்படியே நீடிக்கும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களுக்கு எதிராக எல்லாருமே இந்த வீட்டு பெண்கள் எல்லாரும் ஒரு நாள் உங்களுக்கு எதிராக நிற்கத்தான் போகிறோம், அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பீங்கன்னு சொல்கிறாங்க இந்து. ஓஹோ நீ தான் அப்போ என் பொண்டாட்டியை கெடுத்துக்கிட்டு இருக்கியா, அப்போ உன்னை அடித்து உதச்சா சரியாக போயிடுறேன்னு சொல்லிட்டு இந்துவை கையோங்கி அடிக்க போகிறாங்க. அப்போ இந்து கையை பிடிச்சி முறுக்குறாங்க. இதை பாருங்க, நீங்கள் அடிக்கிற அடியை வாங்கிட்டு இருக்கணுங்கிறதுக்கு நான் ஒன்றும் உங்கள் பொண்டாட்டி கிடையாது. பொம்பளைங்க மேலே கை நீட்டுறது இதுவே கடைசியாக இருக்கட்டும். நான் திருப்பி அடிச்சுன்னா உங்கள் மானம் மரியாதை குடும்ப கௌரவம் இதெல்லாம் காற்றுல பறந்துடும். அதையும் தாண்டி என்னை கை நீட்டி அடிச்சிங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். பண்ணுனா என்ன நடக்கும் தெரியுமில்ல? இந்து மிரட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் திவாகர் தண்ணி போட்டுக்கிட்டே ஓஹோ அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் என் பொண்டாட்டி முன்னாடியே என் கையை முறுக்கிட்டியல்ல, இந்த அவமானத்தை நான் தொடச்சே ஆகணும், இது இப்படியே விடக்கூடாது. அப்படியே விட்டேன் கடைசியில் என் பொண்டாட்டி கூட என்னை மதிக்க மாட்டான். அடியே இந்து, உன் குடும்பத்தை எப்படி பழிவாங்க போகிறேன் பாரு. உன் அக்கா காரியோட கல்யாணத்துக்கு தானே நீ இந்த போடு போட்டுட்டு இருக்க. உன் அக்கா காரிக்கு கல்யாணமே நடக்காத மாதிரி நான் பண்ண போகிறேன் பாரு. அது மட்டுமா, தேவகியோட பையன் உன் ப அக்கால கல்யாணம் பண்ணிக்குவான்னு மட்டும் நீ கனவு கன்றாது. உலகத்தில் இருக்கிற யாருமே அந்த அக்கா காரியை கல்யாணம் பண்ணிக்க முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன். ஏன் உன் குடும்பத்தையே இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிற அளவுக்கு நான் பண்ண போகிறேன் பாரு. உனக்குன்னு இருக்கிற கொஞ்ச நஞ்ச கௌரவத்தையும் சீரழிக்க போகிறேன். உங்கள் குடும்பத்தை யாரும் மதிக்காத அளவுக்கு காரி துப்புற அளவுக்கு பண்ண போகிறேன். நீ என் கையை முறுக்கிட்டியெல்லாம் பெரிய பெரிய சம்பவத்தை இனிமேல் நீ சந்திக்க தயாராருன்னு நினச்சிட்டு இருக்காங்க திவாகர். நாளைக்கே இந்த திவாகர் யாருங்கிறத காட்ட போகிறேன் பாருடி, இருக்குடி உனக்குன்னு நினச்சிக்கிட்டே திவாகர் பெரிய ஒரு பிளான் போடுறாங்க.
தீபாவுக்கு ஒரு கணபதினு ஒருத்தர் ஃபைனான்சியர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதும், சார் உங்கள் ஃபோன் நம்பர் பார்த்ததுமே நீங்கள் தானே தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க. அப்படியா, இந்த வீட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்குமா, உங்கள் வீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசணும், ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியுமாங்கிறாங்க. தீபாவும் சரி சார் நான் வரேன், உங்களுக்கு வீடு ரொம்ப பிடிச்சதில்ல, அப்போ சரி சார் பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் யதார்த்தமாக நம்பி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. திவாகர் ஃபைனான்சியருக்கு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அவள் உன்னை நம்பி வந்திருக்கால, அப்போ அவளுக்கு ஜூஸை குடிக்க வை, அந்த ஜூஸில் மயக்க மருந்து கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, அவளை அங்கே இருக்கிற ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிரு, கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா ரூமை கதவை தாழ் வச்சிரு, அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸு மீடியாவையெல்லாம் வர வச்சிரு, அந்த நேரம் பார்த்து நீ கதவை திறந்து வச்சிரு, திறந்து வச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் உள்ளே நுழையும் போது நீ அவ கன்னத்தில் மொத்தம் மாற்றி மாற்றி முத்தம் கொடுத்துட்டு, இதை ப்ரெஸ் மீடியா எல்லாரும் கவர் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் அவளோட மான மரியாதை எல்லாம் காற்றுல பறக்க போகுது, அவளை பார்த்தவங்க எல்லாரும் காரி துப்பணும்னு சொல்கிறாங்க திவாகர். இதை கேட்டு அந்த ஃபைனான்சியரும் ஆஹா பணத்துக்கு பணத்தையும் கொடுத்து அப்படியே போகிற வாக்கில் பொண்ணையும் கொடுக்குறேங்கிறாங்க, கரும்பு என்ன கசக்கவா செய்யும், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த பொண்ணை வர வச்சிடுறேன், வர வச்சு அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துக்கோங்கங்கிறாங்க திவாகர். எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிக்குவேன், நான் சொன்ன காரியத்தை மட்டும் நீ கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு முடிச்சிரு, அவள் குடிக்கிற ஜூஸில் கண்டிப்பாக மயக்க மருந்து கலந்துரு, அங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம ஆளுங்க தான், அவங்கக்கிட்டையும் ஏற்பாடு பண்ணி வச்சிடலான்னு பேசிடுறாங்க திவாகர். அங்கே ஒரு கோட்ரஸில் ஒரு நபர் பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் செல்விக்கு சந்தேகமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை வர வச்சு நான் ரூமுக்குள்ளே தாட்டிடுறேன், அதுக்கப்புறம் நானே லாக் பண்ணுறேன், லாக்கையும் நீக்கி விடுறேன். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது செல்வியோட ஃப்ரெண்டு செல்விக்கு சந்தேகமாக இருக்குது.
இந்து
இது வரைக்கும் இந்த குவார்டர்ஸில் இவரை நம்ம பார்த்ததே இல்லையே, இவர் பேசுறதும் சரியில்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்த செல்வி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே தீபா கதவை லாக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அப்போது செல்வி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா எங்கே வெளியில் கிளம்பிட்டியாங்கிறாங்க. ஆமாம், உன் ஃப்ரெண்டோட தயவு இல்லாமல் என் கல்யாணத்தை நானே பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், பணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்கிறாங்க தீபா. செல்வ கணபதினு ஒரு ஃபைனான்சியர், அவர்கிட்ட நான் பணம் வாங்க போகிறேங்கிறாங்க தீபா. ஏ தீபா அவர்கிட்டயா, அவர் ரொம்ப மோசமான ஆளாச்செடி, ரெஸ்டாரண்ட்டில் வந்து பணத்தை வாங்கிட்டு போக சொல்லி எனக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் வெயிட் பண்ண தயாரில்லை, நான் கிளம்புறேங்கிறாங்க. செல்வி முடிஞ்ச வரைக்கும் கையை பிடிச்சி இழுத்து தடுத்து நிறுத்துறாங்க. தீபா முறைச்சதும் கையை விட்டுறாங்க செல்வி. இதை பார் தீபா, அந்த ஃபைனான்சியர் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, ரொம்ப மோசமானவன், அவன்கிட்ட நீ பணம் வாங்குறது தப்புங்கிறாங்க செல்வி. ஓஹோ, நல்லவன் கெட்டவன்னு உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சா? இங்கே பாரு, நான் போய் பணம் வாங்குறதை யாராலும் தடுக்க முடியாது, அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவர் வட்டிக்கு பணம் கொடுக்குறாரு, நான் போய் வாங்குறேன். இந்த ஏரியாவிலேயே அவர் தான் ரொம்ப பெரிய பணக்காரரு, நல்ல ஃபைனான்சியர், நானும் எல்லா பக்கம் விசாரிச்சு பார்த்துட்டேன், என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனே எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நான் இப்போவே மூங்கில் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன், அவர்கிட்ட வாங்கின பணத்தை உடனே கார்த்தி அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போகிறேன், நீ வேணா உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி எனக்காக அவளை கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிடு. இதை பார் செல்வி, எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம், உன்னோட உபதேசத்துக்கு நன்றின்னு சொல்லிட்டு தீபா திமுறா போய் அந்த காரில் ஏறி போகிறாங்க. இதை பார்த்து செல்வி ஐயோ தப்பான வழியில் போகிறான்னு தெரியுது, ஆனால் சொன்னால் கேட்குற மாதிரி தெரியலையே, சரி நம்ம உடனே இந்துவுக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்லிடலான்னு சொல்லி செல்வி இந்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
இந்து, அக்கா தீபா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களாங்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் மறு வீட்டுக்கு வந்தபோதே எங்களுக்குள்ள ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்துமை பத்தாமல் போச்சு. அதுக்கப்புறம் நான் அவளுக்கு ரெண்டு மூணு தடவை நான் ஃபோன் பண்ணேன். அவள் எங்கள் மேலே கோவமாக இருக்கா, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்கிறாங்க இந்து. சரி, இப்போ எதுக்கு தீபாவை பற்றி பேசுகிற, என்ன விஷயம்னு கேட்குறாங்க இந்து.
இந்து
அவள் கல்யாணத்துக்கு பணம் ஏற்பாடு பண்ணுறதுக்காக யாரோ ஒரு ஃபைனான்சியரை பார்க்க போயிருக்கா. தீபா பேசியிருக்கிற ஃபைனான்சியர் ரொம்ப நல்லவன் கிடையாது, ரொம்ப தப்பானவன். பணம் தேவைன்னு அந்த ஃபைனான்சியரை பார்க்க போன பொண்ணுங்க எல்லாத்துக்கிட்டையும் தப்பாக நடந்திருக்கான். அவன் பேரு செல்வ கணபதி. ரொம்ப ரொம்ப மோசமான கேடி. நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அவன் ரொம்ப மோசமானவனு.
எல்லா
நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். இப்போ நம்ம தீபாவும் அந்த ஃபைனான்சியர்கிட்ட தான் பணம் கேட்டு போறதா சொல்லிட்டு போறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பணத்தை வாங்கிக்க சொல்லி கூப்பிட்டுருக்கான். தீபாவும் போறா. நானும் எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்த்தேன். ஆனா தீபா எங்க பேச்சை கேட்குற மாதிரி தெரியல. நான் பணத்தை போய் வாங்கிட்டு வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்காம அவன் கூட கார்ல போயிட்டா. நீ ஏதாவது பண்ணி அக்காவை காப்பாத்துன்னு சொல்றாங்க செல்வி. அப் ஐயோ, தப்பான வழியில போறாளே. சரி நீ வெய் செல்வி, போனை வச்சிரு, நான் போய் பாத்துக்கிறேங்கிறாங்க இந்து. செல்வி, அப்பா வந்து அக்காவை கேட்பாரு, கண்டிப்பா கேட்பாரு. கேட்டாருன்னா நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு இந்து அங்கிருந்து அவசரமா தீபாவை காப்பாத்த கிளம்பி போறாங்க. இந்துவும் ஆட்டோ பிடிச்சு மூங்கில் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தீபா போனதும் செல்வ கணபதியை போய் பாக்குறாங்க. செல்வ கணபதி தீபாவை பார்த்ததும் உள்ள வாங்க உட்காருங்க, என்ன பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இந்தாங்க இந்த ஜூஸை குடிங்கிறாங்க. ஜூஸை குடிச்ச தீபாவுக்கு என்ன நடக்குன்னு பாக்க.